வேல் முருகனுக்கு அரஹரோஹரா. கந்த புராணம் அத்தியாயம் இருபத்தொம்போது. பாலமுருகனோடு தேவேந்திரனின் போராட்டம். மேருமலையில் இரத்தினக் கற்களைப் போல் ஒளிவீசி பிரகாசிக்கும் அடிவாரம் ஒன்று இருந்தது. பாலமுருகன் அங்கே நின்று விளையாடிக் கொண்டிருப்பதைக் கண்ட தேவர்கள் அனைவரும் அளவு கடந்து வியப்புக் கடலில் மூழ்கினார்கள். அப்பொழுது முருகனின் திருவிளையாடலினால் ஏழு குல பர்வதங்களும் பிளப்பதைக் கண்டு அஞ்சி நடுங்கி தேவர்கள் இதைப் போலவே பூலோகத்திலும் என்னென்ன விபரீ விபரீத விளைவுகள் நேருமோ என்று எண்ணி பயந்தார்கள். அதனால் முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஏகாதச ருத்ரர்கள், துவாதசாதித்யர்கள், அஷ்டவசுக்கள், சப்த மருத்துக்கள், இரு அஸ்வினி தேவர்கள், திக்பாலகர்கள் ஆகியவர்களோடு சேர்ந்து கொண்டு தேவேந்திரனின் இருப்பிடத்தை நோக்கி சென்றார்கள். அங்கே தேவேந்திரனிடம் சிவபாலனின் பயமூட்டும் விளையாட்டுகளை பற்றி அறிவித்தார்கள். தேவலோக அதிபதியே, அந்த பாலகன் யார்? அவனுடைய பெற்றோர்கள் யாராக இருக்க முடியும்? குட்டையை கலக்கும் யானை குட்டியைப் போல மூ உலகங்களையும் கலக்கி அதிரச் செய்யும் அவன் யார்? இந்த சின்னஞ்சிறு பாலகனால் ஏழு குலாசலங்களும் சின்னாபின்னப்படுத்தப்பட்டன. ஏழு கடல்களும் ஒரு கடலாக செய்யப்பட்டன. ஏழு தீவுகளும் அழிக்கப்பட்டன. திக் கஜங்கள் பல தடவைகள் சுழற்றி எறியப்பட்டன. இவ்வாறு உலகங்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டால் இனி நமக்கு கதிதான் என்ன? தேவர்கள் அனைவரும் சேர்ந்து கொண்டு இவ்வாறு கூறியதைக் கேட்டதும் தேவேந்திரன் மாயையின் சக்தியினால் அம்முருகப் பெருமானுடைய மகிமையை பற்றி அறிந்து கொள்ள இயலாமல் தன் மனதிற்குள், அடே, அதி அற்புதமான வீரதீரச் செயல்களை செய்யும் இந்த குமாரன் யாரோ தெரியவில்லையே. இவனுடைய கைப்பட்ட சகல உலகங்களும் சாம்பலாகிக் கொண்டே வருகிறதே. இதை பற்றி பிரம்மாவிடம் தெரியப்படுத்தி தான் ஏதாவது பரிகாரம் செய்ய முயல வேண்டும் என்று எண்ணமிட்டு தன் கருத்தை அங்கிருந்த தேவர்களிடம் தெரியப்படுத்தினான். பிறகு அவன் ஐராவத யானையின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு திக்பாலகர் தேவர்கள் அனைவரோடும் மேருகிரியை வந்தடைந்தான். அங்கு மேருமலையின் சிகரங்களை விளையாட்டாக பிடுங்கி எறிந்து கொண்டிருந்த பாலமுருகனை கண்டதும் தேவேந்திரனுக்கு அளவு கடந்த ஆத்திரம் பொங்கியது. அந்த பச்சிளம் பாலகனை அந்த வினாடியிலேயே தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று அவர் துடிதுடித்தான். அதனால் அவன் முருகனை அடித்து தாக்க முயன்றான். சிவபாலகனான முருகன் விளையாட்டு போக்கிலேயே திளைத்திருந்ததாலும் தன்னை தாக்கி அடி அடிக்க வந்த தேவேந்திரனை தானும் தாக்கி முறியடிக்கவே விரும்பினான். அதனால் அவனும் தேவேந்திரனை தாக்கி வீழ்த்துவதில் முற்பட்டான். அப்பொழுது இந்திரனும் மற்ற தேவர்களும் கோபத்தோடு வில்லேந்தி அவன் மீது எய்த பாணங்கள் அனைத்தும் மலர்களாக மாறின. அவனுடைய திருமுடியிலும் திருவடிகளிலும் வந்து குவிந்தன. முருகனும் புன்னகை தவழும் வதனத்தோடு மௌனமாக இருந்தான். அதை கண்டதும் இந்திரனின் ஆத்திரம் பன்மடங்காக பெருகிவிட்டது. அவன் ஐராவதத்தின் மீது அமர்ந்திருந்தபடியே தன் கையில் இருந்த வஜ்ராயுதத்தை தூக்கி முருகனை நோக்கி வீசி எறிந்தான். ஆனால் வஜ்ராயுதமோ ஒரு கணப்பொழுதில் தீப்பொறிகளை கக்கிக் கொண்டு புழுக்கூட்டம் போல் சிதறி விழுந்துவிட்டது.
வஜ்ராயுதத்தை எறிந்ததால் முருகனும் கோபித்து இந்திரன் அமர்ந்திருக்கும் ஐராவத யானையை குறிபார்த்து தன் வில்லில் அம் அம்பை தொடுத்து விட்டான். அதனால் தலையில் தாக்கப்பட்ட ஐராவதம் அடிபட்ட மலையைப் போல கீழே விழுந்து உயிர் நீத்தது. தேவேந்திரன் கட்டுக்கடங்காத கோபத்தோடு கொதித்தெழுந்தவனாக மேகம் மழை பொழிவது போல் வில்லில் சரமாரியாக அம்புகளை தொடுத்து விட்டான். மிகுந்த பராக்கிரமம் நிறைந்த முருகனும் தனது வில்லில் ஒரே ஒரு அம்பை பொருத்தி அதன் மூலம் இந்திரனின் அம்பு மழையை ஒரு நொடியில் முறியடித்து விட்டான். அதோடு இந்திரனின் கையில் இருந்த வில்லும் ஒடிந்து விழுந்து விட்டது. இந்திரன் மிகுந்த கூர்மையானதும் பத்து திசைகளிலும் ஒளி வெள்ளத்தை போல் பரவச் செய்யக்கூடியதுமான சக்தி ஆயுதத்தை எடுத்து முருகன் மீது விரைவாக எறிந்தான். அது முருகன் மீது பட்டதுமே ஒரு துரும்பு போலாகிவிட்டது. தேவேந்திரன் வேறொரு அம்பை எடுத்து தொடுப்பதற்குள் முருகன் அவனுடைய தலையில் சூடியிருக்கும் மகுடத்தை ஒரே பாணத்தினால் உடைத்து கீழே தள்ளிவிட்டான். அக்னியிலே இருந்து அவதரித்த முருகன் இடிக்கு ஆதாரமான இந்திரனின் கொடி மரத்தையும் அறுத்து விட்டான். அதன் பிறகு ஒளி வீசி ஜுவலிக்கும் இந்திரனின் ரத்ன கவசத்தை இன்னொரு பாணத்தினால் பிளந்து விட்டான். அந்த பாணம் தன் மார்பின் மீது பட்ட உடனேயே இந்திரன் சுய சுய நினைவின்றி கீழே ம மயங்கி விழுந்து விட்டான். தங்கள் தலைவனின் நிலைமையை கண்ணுற்ற மற்ற தேவர்கள் அனைவரும் அடங்கா கோபம் கொண்டவர்களாக முருகனை சுற்றிலும் வரிசையாக சூழ்ந்து நின்று அம்புமாரிகளை இடைவிடாமல் பொழிந்து தள்ளினார்கள். ஆனால் முருகனோ அதற்கு சிறிதும் அஞ்சாமல் அவர்கள் அனைவரையும் தன் பாணங்களினால் தனித்தனியே அடித்து வீழ்த்தினான். யமனை ஐந்து பாணங்களினாலும், வருணனை நான்கு பாணங்களினாலும், வாயுவை இரண்டு பாணங்களினாலும், சூரியனை மூன்று பாணங்களினாலும், சந்திரனை ஒரே ஒரு பாணத்தாலும் ஒரு நொடியில் அடித்து வீழ்த்தினான். அம்புகளுக்கு இரையாகி மாய்ந்தவர்களைத் தவிர மீதமுள்ளவர்கள் அனைவரும் நாலா திசைகளிலும் பயந்து ஓடி ஒளிந்து கொண்டார்கள். பாலமுருகனின் தீவிர சக்திகளை பார்த்து தேவரிஷியான நாரதர் மெய்சிலிர்த்து பரவசம் பொங்கி ததும்ப தேவகுருவான பிரகஸ்பதியிடம் சென்று நடைபெற்ற விஷயங்கள் அனைத்தையும் எடுத்துச் சொன்னார். தேவகுருவே, தாங்கள் சகல தேவர்களுக்கும் ஆத்மாவாகவும் குருவாகவும் விளங்கி வருகிறீர்கள். ஆனால் உங்கள் சிஷ்யர்களான தேவர்கள் அனைவருமோ ஒரு சின்னஞ்சிறு குழந்தையினால் அடிபட்டு விழுந்து கிடக்கிறார்கள். இப்பொழுது தங்களுக்கு எது சரியென்று படுகிறதோ அதை தாங்கள் விரைவில் செய்து முடிக்க வேண்டும். இந்த வார்த்தைகளை கேட்டதும் உலகங்களின் நாயகனும் மகத்தான சேனைத் தலைவனும் பாலகனுமாகிய ஸ்கந்தனின் பொருட்டு தேவர்கள் அனைவரும் தங்கள் மனதில் குடிக்கொண்டிருந்த வேறுபட்ட அபிப்பிராயத்தை பிரகஸ்பதி தமது ஞானக் கண்ணினால் அறிந்து கொண்டார். உடனே அவர் மேருமலையின் குகையிலிருந்து வெளியே வந்து குகக்கட குகக்கடவுளை தஞ்சமடைந்தார். மனோரம்யமான மேருகிரி சிகரத்தில் வீற்றிருப்பவரும் சுவாதீனமாக விளங்குபவரும் ஜகங்களின் பிரபுவுமான முருகப்பெருமானை அவர் சிரம் தாழ்த்தி பல முறைகளிலும் வணங்கி துதித்தார்.
கங்கை கரையில்லாத அளவற்ற மகிமை பொருந்தியவரே, உமக்கு நமஸ்காரம். பகைவர்களை சிதறடிப்பவரும் விநாயகரின் தம்பியும் அன்பர்களிடம் அன்பு கொண்டவருமான உமக்கு நமஸ்காரம். ஆறு முகங்களோடு ஒரு முகத்தோடும் பினாகபாணியான சிவபெருமானாக இருப்பவரும் பனிரெண்டு தோள்களை கொண்டவரும் சாந்த குணங்கள் பொருந்தியவரும் தம்மை வணங்கி வழிபடுவோருக்கு சகல இஷ்ட சித்திகளையும் கொடுப்பவரும் உமாசங்கரரின் ப பிரியத்திற்கு பாத்திரமான மூர்த்தியாக விளங்குபவருமான தங்களுக்கு நமஸ்காரம். அளவில்லாத உருவம் கொண்டவரும் அளவில்லாத அற்புத மூர்த்தியுமான தங்களுக்கு நமஸ்காரம். எல்லையற்ற சாந்த ஸ்வரூபியும் முடிவில்லாதவருமான தங்களுக்கு நமஸ்காரம். தங்களுடைய மாய சக்தியினால் சகல தேவர்களும் தங்களுடைய பராக்கிரமத்தை அறிந்து கொள்ளாமல் வீழ்ந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட தன்மை வாய்ந்த குகனான தங்களுக்கு நமஸ்காரம். உலகத்தை பாதுகாக்கும் பொருட்டு சிவபிரானாகவும் குகனாகவும் விளங்குகிற தங்களுக்கு நமஸ்காரம். தேவர்கள் அனைவரும் தங்களுடைய மாயையினால் அறிவை இழந்து மூடர்களாக மாறி தங்களையே தாக்க முற்பட்டார்கள். அதன் விளைவாக அவர்கள் சரியான தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட முருகனாகிய தங்களை வணங்குகிறேன். இவ்வாறு தேவகுரு பிரகஸ்பதி வணங்கி பாலமுருகனின் திருவடிகளில் அடிக்கடி விழுந்து கும்பிட்டு எழுந்தார். அவரை நோக்கி அம்பிகையின் மைந்தனான முருகப்பெருமான், தேவகுருவே, நீர் விரும்பும் வரத்தை கேட்டு பெற்று கொள்ளும் என் புன்சிரிப்பு மலர்ந்து தவழும் முகத்தோடு என்று புன்சிரிப்பு மலர்ந்து தவழும் முகத்தோடு கூறினார். உடனே பிரகஸ்பதி அவரை மீண்டும் நமஸ்கரித்து எழுந்து, சகல நற்குணங்களும் பொருந்தியவரே, எல்லாம் அறிந்தவரே, சுப்பிரமணியரே, த தயாசமுத்திரமே, தங்களது மாயையால் அறிவிழந்த தேவர்கள் அனைவரும் தங்களுடன் போர் செய்ய முனைந்து அவர்களுடைய குற்றங்களுக்கு ஏற்ற விதத்தில் தங்களால் தண்டிக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களில் சிலர் மடிந்தார்கள், எஞ்சியுள்ளவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டு விட்டார்கள். ஆனால் கருணைக்கடலே, தேவர்களால் அறியாமையின் காரணமாக நடந்த இவை அனைத்தையும் தாங்கள் மறந்து மன்னித்தருள வேண்டும். மடிந்துவிட்ட தேவர்கள் அனைவரும் தங்கள் கருணைமயமான அருளால் முன்போலவே உயிர் பெற்று எழுந்திருக்க வேண்டும். வெட்டுப்பட்டிருக்கும் அவர்களுடைய அங்க அவயங்கள் அனைத்தும் முன்போல் ஒழுங்காக ஒன்று சேர்ந்து விட வேண்டும். முருகப்பெருமானே, தாங்கள் எப்படியாவது மனம் இறங்கி எங்களை காத்தருள வேண்டும். சர்வேஸ்வரனே, தாங்கள் எங்களுக்கு எச்சமயத்திலும் காட்சியளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அத்தியாயம் முப்பது. பாலமுருகனின் விஸ்வரூபம். பிரகஸ்பதி வேண்டிக் கொண்டதும் பாலகந்தன் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து அவருடைய வேண்டுதலுக்கு மனமிறங்கி தேவர்கள் அனைவருக்கும் உயிரூட்டினார். உடனே சகல தேவர்களும் உறக்கத்திலிருந்து கண் விழித்து எழுந்தவர்கள் போல உயிர் பெற்று எழுந்து முருகவேலை வணங்கி நின்றார்கள். தம்மை வணங்கி நிற்கும் திருமால் தேவர்களுக்கு தயாநிதியான கந்தவேலன் அவர்களுடைய அஞ்ஞான ரூபமான மாயையை அகற்றி தம்முடைய பாத கமலங்களில் பக்தியையும் கொடுத்தருளினார். பிறகு அத்தேவர்களை நோக்கி, நீங்கள் என்னை சிறு குழந்தையென்று மூடர்கள் போல் எண்ணி விடாதீர்கள். அது உன்னதமான பரமேஸ்வரரை சார்ந்திருக்கும் என்னுடைய உண்மை வடிவத்தையே பாருங்கள். என் வடிவத்தை பார்க்கும்படியான வல்லமை வாய்ந்த திவ்யமான கண்களையும் உங்களுக்கு நான் அனைவருக்கும் தருகிறேன் என்று கூறிவிட்டு ஜகத்குருவான முருகப்பெருமான் அவர்களுக்கு தன் விஸ்வரூபத்தை காண்பித்தார். ஏழு பாதாள லோகங்களையே திருவடிகளாலும், ஏழு நிலவு நிலவுகளின் நிலப்பரப்பை கணுக்களாகவும், ஏழு கடல்களை இடுப்புத் துணியாகவும், திக்குகளை தோள்களாகவும், விண்வெளியை நாபிகளாகவும், ஸ்வர்கலோகத்தை சிரசாகவும், சூரியன், சந்திரன், அக்னி முதலான மூவரையே மூன்று அழகான கண்களாகவும், மேகக்கூட்டங்களை கேசக்கற்றைகளாகவும், நட்சத்திரங்களை கேசத்தில் அலங்கரிக்கும் மலர்களாகவும், சிவபெருமானையே ஆத்மாவாகவும், பராசக்தி தேவியை புத்தியாகவும், மகாவிஷ்ணுவை இடது பக்கமாகவும், பிரம்மதேவனை வலது பக்கமாகவும், கலைமகளான சரஸ்வதியை தேவ வேத வாக்காகவும், திருமகளான லக்ஷ்மியை ஐஸ்வர்யமாகவும், வாயுதேவனை பிராண அபான வியான உதான சமான நாக கூர்ம கிரகர தேவதத்த தனஞ்சயன் எனப்படும் பத்து விதமான வாயுக்களாகவும், காலாக்னி ருத்ரனை கோபமாகவும், அக்னி தேவனை ஜடா ஜடராக்னியாகவும், அனந்தன் முதலான பெரிய சர்ப்பங்களை கால்களில் அணியும் தண்டை பாதரசம் ஆகியவைகளாகவும், சகல மருத்துக்களையும் ரோமமாகவும், பல கோடி அண்டங்களையும் அந்த ரோமங்களில் உள்ள ஈறுபேன்களாகவும் கொண்டு கோடி சூரியர்களுக்கும் கோடி பிரளய காலாக்னிக்கும் ஒப்பான பிரகாசத்தோடு தம் விஸ்வரூபத்தை பாலசுப்பிரமணியர் காட்டினார். அதை தேவர்கள் பார்த்தவுடனே அதன் அள அளவற்ற தேஜஸின் காந்தியால் தேவர்களின் கண்களிலெல்லாம் பார்க்கும் சக்தியை இழந்து குருடானது போலாகிவிட்டன. ஓய்ந்துறங்காத இமை கொட்டாத அமரர்களின் விழிகளே அந்த விஸ்வரூபத்தின் காந்த சக்தியை தாங்க முடியவில்லை என்றால் மற்றவர்களை பற்றி கேட்கவும் வேண்டுமா? ஐம்புலன் பொறிகளோடு கூடிய தேவர்களின் உள்ளங்கள் அனைத்தும் தேஜோ வடிவினரும் பிரம் பரபிரம்மமுமான பரமேஸ்வரனிடத்திலேயே சிறிது நேரம் வரையிலும் ஆழ்ந்து லயித்திருந்தன. பிறகு திருமால் முதலான தேவர்கள் அனைவரும் தாங்கள் தங்கள் சுய உணர்வை பெற்று தங்களுக்கு வெளிக்கண்ணால் பார்க்கும் பார்வையை தந்தருள வேண்டும் என்று சுப்பிரமணிய கடவுளை வேண்டிக் கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் முருகப்பெருமானை கும்பிட்டு கைகளை கூப்பி, தேவதேவனே, ஜெகநாதனே, சங்கர பகவானே, சக சகலருக்கும் ஈஸ்வரனாக இருப்பவனே, அதி அற்புதமான தங்களுடைய விஸ்வரூபத்தை பார்க்கும் சக்தி எங்களில் எவருக்கும் இல்லை. ஆகையால் தயாநிதியான தங்களுடைய கருணா கடாட்சத்தால் எங்களுக்கு பார்க்கும் சக்தியை கொடுத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். உடனே முருகப்பெருமான் புன்னகை பூத்த மனத்தோடு, உங்களுடைய ஊன் கண்ணால் என்னை பார்க்கவே முடியாது என்று கூறிவிட்டு அவர்கள் பார்ப்பதற்கு தகுதியான திவ்யமான கண்களை கொடுத்தருளினார். உடனே நான்முக பிரம்மா, திருமால் முதலான தேவர்கள் அனைவரும் அப்பெருமானுடைய தேஜா மண்டலத்தின் ஆயிரத்தில் ஒரு பாகத்தை கண்டுகளித்தார்கள். பிரம்மாண்டங்கள் அனைத்திலும் உள்ளூரை பொருளாக படர்ந்திருக்கும் அப்பெருமானுக்கு முழங்கால் பாகத்திற்கு சமமான நாம் எல்லோரும் மிகவும் மிகவும் சாதாரணமானவர்கள் என்று கருதி தேவர்கள் அனைவரும் மனம் வாடினார்கள். பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தின் காட்சியளிக்கும் அந்த பெரிய தேகத்தின் தேஜஸில் கோடிக்கணக்கான பிரம்மாண்டங்களை உடைய உலகங்களுக்கும் அந்தந்த அண்டங்களைச் சேர்ந்த முக்காலத்திய புவனங்கள் குடிமக்கள் பிரம்மா விஷ்ணு முதலான தேவர்களுடனும் அப்பெருமானுடைய முழங்கால் வரையில் இருக்கும் மயிர்கால்கள் ஒவ்வொன்றிலும் ஆயிரக்கணக்கான அநேக கோடி பேன் முட்டைகள் சடைச்சடையாக தொங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு தேவர்கள் அனைவரும் அளவு கடந்த வியப்புக் கடலில் மூழ்கினார்கள். வாக்கிற்கு அதிபதியும் ஆனந்த வடிவினரும் அதி அற்புதமானவரும் சம்போ மகாதேவனுக்கு பிரியத்தை கொடுப்பவருமான முருகப்பெருமானை நமஸ்கரித்து வணங்கி வேத வேதங்களில் கூறப்பட்டிருக்கும் ஸ்தோத்திரத்தை துதிகளால் அப்பெருமானை போற்றி இசைத்தார்கள். சகல புவனங்களும் எந்த கடவுளினால் படைக்கப்பட்டிருக்கிறதோ, எவரால் இயங்கி வருகிறதோ, இறுதியில் எவரால் அவை அழிக்கப்பட்டு எவரிடமே ஒடுங்குகின்றனோ அப்படிப்பட்ட பரம்பெரும் பரபிரம்மமான சுப்பிரமணிய கடவுளை வணங்குகிறோம். உலகில் உள்ள ஜீவராசிகள் அனைத்தும் எவருடைய மாயா சக்தியால் மதிமயங்கி பராபரமாகிய சச்சிதானந்த ஸ்வரூபத்தை உணர்ந்து கொள்ளாமல் அறிவற்ற ஜடப்பொருள்களையே உலகத்தின் கர்த்தா என்று சொல்கிறார்களோ அப்படிப்பட்ட பரமாத்மாவை நமஸ்கரிக்கிறோம். வேத வடிவினரும் உன்ன உன்னதரும் சூரிய மண்டலத்தின் நடுவில் இருப்பவரும் பொன்மயமான மீசையுடையவரும் பாதாதி கேசம் வரையிலும் பொன்மயமானவரும் அன்றலர்ந்த கமலமலர் போன்ற கருவிழிகளையுடையவரும் ஜகங்களுக்கு பதியும் குகக்கடவுளுமாகிய தங்களை கதியற்ற நாங்கள் சரணமடைகிறோம். எவருடைய ஆனந்தமே பிரம்மாதி தேவர்களின் ஆனந்தமாக கருதப்படுகிறதோ அப்படிப்பட்ட பரிபூரணரும் ஆனந்த சாகரரும் ஒப்புயர உயர்வற்றவருமான உமாபுத்திரனாகிய சுப்பிரமணிய கடவுளை நமஸ்கரிக்கிறோம். யாருடைய மாயினால் அறிவு ம மறைக்கப்பட்டவளாகி இந்திரன், ருத்ரன், மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் தேவர்கள் அனைவரும் ஆதியாக கூறுகிறார்களோ அப்படிப்பட்ட சிவபாலனை நமஸ்கரிக்கிறோம். எவருடைய அருளை பெறாதவர்கள் கந்தவேலை பரம்பொருள் என்று உணர்ந்து கொள்ளாமல் புலன் பொறிகளையே பரம்பொருளாக கருதுகிறார்களோ அப்படிப்பட்ட பரபிரம்மத்தை வணங்கி வழிபடுகிறோம். சகல உலகங்களும் எவருடைய உடலாக சொல்லப்படுகிறதோ அத்தகைய உலகங்களை யார் நடத்துகிறார்களோ அப்படிப்பட்ட தங்களை பக்தி ஸ்ரத்தையோடு வணங்கி வழிபடுகிறோம். பால்யம், இளமை, மூப்பு போன்ற அவஸ்தைகள் இல்லாதவரும் விழிப்பு, கனவு, உறக்கம் ஆகிய மூன்று நிலைகளிலும் சான்றாக இருப்பவரும் ஜீவர் கூட்டங்களை இயக்குபவரும் முக்தி கொடுப்பவருமான தங்களை நமஸ்கரிக்கிறோம். அறம், பொருள், இன்பம், வீடு எனப்படும் எல்லா புருஷார்த்தங்களையும் அமைதியாய் பெறுகிறதோ அப்படிப்பட்ட சக்திகள் அனைத்தையும் பரிபூர்ணமாக பெற்றிருக்கும் வேலாயுத பெருமானை வணங்குகிறோம்.
அந்தணோத்தமர்கள் சர்வ மங்களங்களையும் அள்ளி அளித்து வரும் சிவபிரானாகிய வேலனைத் தவிர மற்றவற்றை நீக்கிவிட்டு எவரை வணங்கி வழிபடுவதால் மோட்சத்தை அடைகிறார்களோ அப்படிப்பட்ட சிவகுமாரனாகிய தங்களை நமஸ்கரிக்கிறோம். மங்கள ரூபியா ஸ்வரூபியான வடிவேலனே, மனிதனானவன் தோலை உடுத்தி கொள்வது போல் ஆகாயத்தையே கையினால் அலட்சியமாக சுருட்டி எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டாலும் மங்களமே உருவான எவரை உணர்ந்து கொள்ளாமல் போனால் துன்பத்தையே முடிவில் அடைவானோ அப்படிப்பட்ட தங்களை நமஸ்கரிக்கிறோம். ஜெகநாதனாகிய சுப்பிரமணிய கடவுளே, உங்களை எல்லாம் கடந்திருக்கும் தங்களை அறிந்தவுடனேயே மனதிலுள்ள அகங்காரங்கள் எல்லாம் விலகி சந்தேகங்களும் நீங்கிவிடும். கடைசியில் இந்த தேகக்கூட்டிலிருந்து விடுபட்டு பரம்ஜோதி வடிவினராகிய எவரை மனிதன் அடைந்து தங்கள் நிலையை அடைவானோ அப்படிப்பட்ட உங்களை நமஸ்கரிக்கிறோம். தங்களை வணங்கி வழிபடுபவர்கள் நூற்றுக்கணக்கான நாடிகளுக்கெல்லாம் உன்னதமான சூஷ்மனை என்னும் நாடி மூலமாக தங்களை அடைந்து தங்களுடைய அருள் பார்வையால் ஜோதிர் மண்டல வழியாக பரம பரமபதத்தை அடைகிறார்கள். தங்களுடைய அப்படிப்பட்ட பக்த கோடிகள் சம்சார சாகரத்தினுள் புகுந்து கொள்வதில்லை. ஆகையால் அனைவரையும் சம்சார கடலிலிருந்து காப்பாற்றி கரையேற்றுபவரும் தாங்களே. தாங்களே எங்களுக்கு கதி. உங்களை தவிர எங்களுக்கு சிறந்த புகலிடம் வேறு எதுவுமே இல்லை. ஈஸ்வரனாகிய தாங்களே பரந்தாமனும் பரஞ்சோதியுமாவீர். திவ்யமான வடிவினரும் சாந்த ஸ்வரூபியும் பரா பராத்பரமுமாகிய தங்களை வணங்கி வழிபடுகிறோம். விஸ்வரூப தரிசனத்தில் காட்சி கொடுத்தருளிய முருகப்பெருமானை நோக்கி தேவர்கள் அனைவரும் இம்மாதிரியாக வேண்டிக் கொண்டார்கள். அத்தேவர்கள் மீண்டும் கந்தவேலனை வணங்கி துதித்து, உமாபுத்திரனே, சூரியனுடைய பிரகாசத்தை பார்க்க முடியாத ஊ ஊமைக்கோட்டான்கள் போன்ற நிலையிலும் நாங்களும் தங்களுடைய மிகுந்த உக்கிரமான விஸ்வரூபத்தை பார்க்க இயலாதவர்களாக இருக்கிறோம். ஆகையால் முன்போலவே இப்பொழுதும் எங்களுக்கு தாங்கள் காட்சியளிக்க வேண்டும். வனப்பு வாய்ந்ததும் ஆறு முக முகங்களோடும் கூடியதும் நிகரற்றதும் பன்னிரண்டு கைகளை கொண்டதும் என் வகை போகங்களையும் எச்சமயத்திலும் அளிக்கக்கூடியதுமான வடிவத்தை சகல ஜீவன்களுக்கும் ஈஸ்வரனாகிய தாங்கள் எங்களின் பொருட்டு காட்டி அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுதலுக்கு இறங்கிய முருகப்பெருமான் கோடிக்கணக்கான மன்மதர்களுக்கு நிகரான தம் சுய உருவத்தை அடைந்து தம்மை வணங்கி நிற்கும் தேவர்களை நோக்கி, மூன்று புவனங்களிலும் உள்ளவர்களில் எவரெவர் இந்த திவ்யமான தோத்திரங்களால் என்னை துதித்து வணங்கி தாங்கள் விரும்பிய வரங்களை கேட்கிறார்களோ அவர்களுக்கு அந்தந்த வரங்களை எல்லாம் தட்டாமல் நான் கொடுத்தருள்வேன். இதில் சந்தேகமே வேண்டாம். ஆகையால் தேவர்களாகிய நீங்களும் சந்தேகம் இல்லாமல் நீங்கள் விரும்பும் வரங்களை எல்லாம் மேன்மேலும் என்னிடம் தயங்காமல் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறி திருவாய் மலர்ந்தார். உடனே பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் முருகக் கடவுளை ஆனந்த பரவசத்தோடு வணங்கி வழிபட்டு தங்களுக்கு அந்த சமயத்திற்கு வேண்டிய வரங்களை கேட்டு பெற்றுக்கொள்ள விரும்பினார்கள்.
தேவாதி தேவனே, மாபெரும் சேனைகளைக் கொண்டவரே, ஜகங்களுக்கெல்லாம் ஈஸ்வரனாக விளங்குபவரே, நாங்கள் கேட்கும் வரங்களை தாங்கள் மனப்பூர்வமாக கொடுப்பதாக இருந்தால் தாங்கள் எங்களை ஆளும் அதிபதியாக முனி முனிபுவன் முனிபுவங்கர்களால் பட்டாபிஷேகம் செய்யப்பட்டு எங்களை எல்லாம் அரசாண்டு வர வேண்டும். அழிவற்ற தெய்வமே, தேவேந்திரன் தங்களுக்கு சேனாதிபதியாக இருந்து வரட்டும். தாங்களே எங்களுக்கு இந்திரனாகி சூரபத்மன் முதலான அசுரர்களை அழிக்க வேண்டும். தங்களுடைய மகத்தான சக்தியின் மூலம் தற்போது சிறையில் அடைப்பட்டு வாடி வருந்தும் தேவர்களை சிறை மீட்டு அவர்களை முன்போலவே சுகத்தை அனுபவிக்கச் செய்ய வேண்டும். மூன்று உலகின் அச்சங்களை நீக்குபவரே, ஸ்வர ஸ்வர்கலோகத்தின் சுகபோகங்கள் அனைத்தையும் உங்கள் மன விருப்பப்படி அனுபவித்து வர வேண்டும். பார்வதி குமாரன் மகிழ்ச்சி கொண்டு தேவர்களுக்கு அருள் புரிய நினைத்து, தேவர்களே, உங்களுடைய வரத்தை கேட்டு மகிழ்ந்தேன். ஆனால் இப்போது இருக்கும் தேவேந்திரனே உங்கள் அனைவருக்கும் இந்திரனாக தொடர்ந்து இருந்து வரட்டும். நான் அவனுடைய தேவசேனைகளுக்கு சேனாதிபதியாகி மூன்று உலகங்களுக்கும் பரம விரோதியாக சஞ்சரிக்கும் சூரபத்மாசுரனை அவனுடைய சுற்றத்தாரோடு சேர்த்து கூட்டிய சீ கூடி சீக்கிரத்திலேயே சம்ஹரித்து விடுகிறேன். உலகங்கள் அனைத்திற்கும் இம்சைகள் செய்வதையே தொழிலாக கொண்டிருக்கும் அந்த சூரபத்மனின் தம்பிகளையும் மைந்தர்களையும் நால்வகை படைகளோடு பூண்டோடு அழித்து தேவர்களின் சம்பந் சம்பத்துக்களையும் தமது நமது வீரலட்சுமியுடன் மீட்டு வருகிறேன் என்று கூறி அருளினார். பிறகு அவர் சிவபெருமானிடம் செல்ல விரும்பி அங்கிருந்து கைலாச மலைச்சாரலை நோக்கி புறப்பட்டுச் சென்றார். அவரை பின்தொடர்ந்து பிரம்மா முதலான தேவர்களும் சென்றார்கள். கைலாய மலையை அடைந்ததும் அங்குள்ள ஒரு மலைச்சிகரத்தில் பிரம்மாதி தேவர்கள் அனைவரும் தங்கி தே தேவதேவனான முருகப்பெருமானை அந்த இடத்திலேயே தேவசேனாதிபதியாக்கி வணங்கி வழிபட வேண்டும் என்று கருதினார்கள். அதை முன்னிட்டு அவர்கள் தேவ சிற்பியான விஸ்வகர்மாவிடம், தேவதச்சனே, சிவகுமாரனாகிய கந்த பெருமானுக்கு தேவசேனாதிபதி பட்டாபிஷேகம் செய்து வைப்பதற்காக வெகு விரைவில் ஒரு பட்டினத்தை உருவாக்கி தர வேண்டும். அந்த பட்டினமானது நவரத்னமயமான பிரகாரங்களால் அலங்கரிக்கப்பட்டும் நவரத்தினங்களால் இழைக்கப்பட்டும் அதி அற்புதமான விதத்தில் தோற்றமளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். தேவ கட்டளையை பெற்றதும் தேவ சிற்பியான விஸ்வகர்மா அதிதுரிதமாக வானத்தை முட்டும் உப்பரிகை, கோபுரங்கள், கோட்டை, கொந்தளங்கள் ஆகியவைகளால் அலங்கரிக்கப்பட்ட அதி உன்னதமான ஒரு நகரத்தை உருவாக்கி நிறுவினார்கள். ஸ்கந்தகிரி என்னும் பெயர் பெற்ற அந்த மலைச்சிகரத்தில் நானாவித ரத்தினங்களில் தேஜோமயமான பிரகாசத்தோடு பிரம்மாண்டமாக நிர்மாணிக்கப்பட்டிருந்த அந்த பட்டினத்தை பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலான தேவர்கள் பார்த்து வியந்து அதை அமைத்து கொடுத்த ஸ்தபதியும் திறமைசாலியுமான விஸ்வகர்மாவை வெகுவாக பாராட்டி போற்றினார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. நன்றி, வணக்கம்.